வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த madurai adheenam வந்து சென்ற கார் வந்து ஒரு விபத்திற்குள்ளாயிருச்சு. எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. அவர் அதே கார்லேயே திருப்பி சென்னைக்கு வந்து மாநாடு கலந்துக்கிட்டாரு, மதுரைக்கு வந்தாருங்க மாதிரி செய்தியெல்லாம் வருது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு விபத்து அப்படிங்கிறது இயற்கையாக ஒரு தன்னை அறியாமல் யாரோ சென்ற அலட்சியத்தால் ஏற்படுவது. இதையே ஒரு அரசியல் தலைவர்களுக்கு விபத்து ஏற்படும் போது எல்லாருமே சந்தேகப்படுறது இயல்பு தான். எதனால இருக்கும், எதனால என்ன நடந்திருக்கும், யாரா இருக்கும், உண்மையிலே நடந்ததா, டிரைவர் என்ன பண்ணிடுறார், டிரைவர் குடிச்சிருந்தாரா, இப்போ இந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் வரும். இவர் வந்து madurai adheenam ஒரு சைவ மரபை சேர்ந்த ஒரு மடத்தினுடைய அதிபதியாக இருக்கிறார். இவர் அந்த ஒரு மா மடத்துக்கு போயிருக்கிறாரு, அந்த மாநாடு போயிருக்காரு. அந்த மாநாட்டில் போய் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய காரை திட்டமிட்டு யாரோ இது பண்ணி என்னை கொலை முயற்சி, என்ன திட்டமிட்டு என் காரை அடிச்சு தூக்க போயிருக்கிறாங்கன்னு. முதலில் இந்த செய்தி கேட்ட உடனே எல்லோருக்குமே என்னடா அது, யாரும் இவருக்கு கொலை முயற்சி செய்கிறாங்களா, இவரை எதுவும் அச்சுறுத்தல் பண்றாங்களா, இவர் கொள்ளை முயற்சி நடக்குதா அப்படிங்கிற ஒரு இது விஷயம் வரும். அது மட்டும் இல்லாமல் அவர் அடுத்து ஒரு வார்த்தை சொன்னார், குறிப்பிட்ட மத அடையாளங்கள் உடையவர்கள் அவர்கள் தான் திட்டமிட்டு என்னை இது பண்ணாங்க, என்னை வந்து அன்னை மீனாட்சி என்னை காப்பாத்திட்டான். நல்லா கவனிச்சு பாருங்க, மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் அவங்க யாரை குறிப்பிடுறாங்க? எப்பயும் வந்து இந்து முஸ்லீம் மத கலவரத்தான தூண்டி விடுறது. முஸ்லீம்ஸ் திட்டமிட்டு அதுவும் மதுரை ஆதீனத்தை கொலை செய்ய முயற்சி பண்றாங்களாம், என்னைய மதுரை மீனாட்சி காப்பாத்திட்டான். இந்த ஸ்டேட்மெண்ட்டை எங்க வந்து சொல்றாரு? இந்த மாதிரி வேற ஒரு மத அடையாளம் கூட இது, அதாவது அந்த வேகத்துல இவர் இதை கவனிச்சிட்டாரு, ஒரு மத அப்படி போட்டவர் தான் வந்து பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எங்க சொல்றாரு? ஆளுநர் ரவி, அவங்க ஜே பி நட்டா, அவங்க அந்த பிஜேபி ஆட்கள்லாம் இருக்கின்ற மேடையில் வைத்து இப்படி ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை, ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு போறார். சரி, இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் போது தமிழ்நாடு அரசு அதை விசாரிக்காம இருக்க முடியாது இல்லையா? ஒரு அரசினுடைய கடமை இல்லையா? மதுரை ஆதீனமா இருந்தாலும், சங்கராச்சாரியாரா இருந்தாலும், ஃபாதரா இருந்தாலும், எந்த அமைப்பினர், மாற்று கருத்து மாற்று சிந்தனை யாரா வேணாலும் இருந்தாலும் அவங்க உயிருக்கு பாதுகாப்புனா அரசு அதை கவனத்தில் எடுக்கணும். அரசு இறங்கி வேலை பார்த்ததுல கள்ளக்குறிச்சி போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க, சிசிடிவி கேமரா எல்லாமே ஆய்வு செய்ததுல வேகமா போனது இவருடைய காரு. அவன் அந்த கள்ளக்குறிச்சி நெடுஞ்சாலையில வந்துகிட்டு இருக்கான், வேகமா போனதுல உரைச்சிட்டு போனது இவருடைய காரு. அப்ப அது பிரச்சனையே இவங்க டிரைவர் வேகமா ஓட்டுனதுதான். இவங்க டிரைவர் வேகமா போனதுல எதிர்க்க வந்த கார்ல உள்ளவன் மத அடையாளத்துல இருக்கிறான், அந்த அந்த மதத்தை சேர்ந்தவன் அவன் தான் என்னை ஏதோ கொல்ல வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நொடியில இப்படி ஒரு கதையை அவங்க ஸ்கிரிப்ட் ரெடி பண்றாங்கன்னா இவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள். இதே madurai adheenam தொடர்ச்சியா வலதுசாரி மேடையில பாஜக மேடையில ஏறிக்கிட்டு மோடியை புகழ்வது, நம்ம இந்துக்களா இருக்கணுங்கிறது, கிறிஸ்துவ மத பரப்புரைக்கு எதிராக பேசுறது, மதமாற்றம் நடக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய தொடர்ச்சியாக அவர் பேசினார். இந்த மதுரை ஆதீனத்தினுடைய பேச்சுக்கள் அனைத்துமே வலதுசாரி தன்மையுடனும் ஒரு பாசிச தன்மையுடன் இருக்கே ஒழிய சமூக நல்லிணக்க இன்க்ளூசிவா எல்லா மக்களையும் முத ஒரு மடாதிபதி அப்படிங்கிறவரே மதத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு மனிதாபிமானம், அதுதான் எங்கள் ஆன்மீகம், அதுதான் எங்கள் சைவ சித்தாந்தம், எல்லா உயிரையும் நேசிக்கணும், பயிர்களை நேசிக்கணும், பச்சை பயிரை நேசிக்கணும், பச்சை இலைக்கு உயிர் உண்டு, இப்படியெல்லாம் மாந்த நேயம் ஜீவகாருண்யம் பேசுறவங்க தான் மடாதிபதிகள், ஆன்மீகவாதின்னு தங்களை சொல்லிக் கொள்வார். குறைந்தபட்சம் நடைமுறையில இருக்கோ இல்லையோ சொல்லிக் கொள்வதே எங்களுடைய தத்துவங்கிறது எல்லாரையும் உள்ளடக்கியது. எல்லாரும் மனுஷன் தானே, இந்த உலகத்துல பிறந்த எல்லா குழந்தையும் இந்த உலகத்துல தானே, எல்லாமே இறைவனின் படைப்பு தானே, எல்லாமே அன்பு தானே, இப்படிதான் அவங்க பேசியிருக்காங்க இதற்கு முன்னாடி இருந்த சைவ மடங்கள் எல்லாருமே. ஆனா இவர் மதுரை ஆதீனமாக பொறுப்பேற்றதில் இருந்தே இவர்களுடைய பேச்சு அனைத்துமே ஒரு ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை மதம், இந்தியாங்கிறது ஒரு மதம், இது இந்து நாடு, இந்துத்துவா. அவர் ஏறுகிற மேடை எல்லாமே வலதுசாரி மேடை, பாஜக மேடை தான். இதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் மதுரை ஆதீனத்திற்கான வரலாறு அப்படி கிடையாது. கடந்த இறந்து போன madurai adheenam அவர்கள் பல முஸ்லிம் அறிஞர்களுடன், நாகூர் ஹனீஃபா போன்ற பல்வேறு அமைப்புகளுடன் மதுரை ஆதீனம்ங்கிற அமைப்பு, அந்த மதுரை ஆதீன மடாதிபதிகள் நெருக்கமா இருந்திருக்கிறாங்க. திருக்குரான் வரிகளை படித்து காமித்து சமூக நல்லிணக்கத்தை பேணியவர்கள் இருக்கிறாங்க. இப்போது விடுதலை சிறுத்தைகளினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் மறைந்து போன மதுரை ஆதீனத்திடம் சென்று அந்த ஷானவாஸ் முன்னாடி பிஸ்மில்லா ரஹ்மான்கிற அந்த குரான் வரிகள், இறைவன் அல்லாஹ் அருளாளன், அளவற்ற கருணையாளன், இறைவன் ஒருவனே, அவன் மிகப்பெரியவன், அல்லாஹூ அக்பர் அப்படிங்கிறத அந்த உருதுகள்ல அரபு வரிகள்ல அப்படியே ஆளூர் ஷானவாஸ்ட இவர் படிச்சு காமிக்கிறார். யாரு? madurai adheenam. யாரு? இந்த ஆதீனம் இல்லை, இதற்கு முன்னாடி இருந்த ஆதீனம். அப்ப இஸ்லாமியர்களிடம் குரானை படித்து குரானிலும் சைவ மதத்துக்கும் உள்ள ஒற்றுமை, குரானினுடைய ஓரிரை தத்துவமும் எங்களுடைய சைவ தத்துவமும் எந்த அளவுக்கு உடன்படுது, குரானில் உள்ள மனிதாபிமான சிந்தனையும் சமத்துவ சிந்தனையும் எங்கள் சைவ சித்தாந்தத்தோடு எந்த அளவுக்கு ஒன்றுபடுகிறது என்று ஒற்றுமைப்படுத்தி பேசி, உங்க தத்துவம் நம்ம தத்துவம் எல்லாமே மனிதர்களை நேசிக்கத்தான், மனிதர்கள் நன்றாக வாழத்தான் அப்படின்னு ஒன்றுபடுத்தி மேடைகளை பேசிய வரலாறு கடந்த கால மதுரை ஆதீன மடாதிபதிகளின் வரலாறாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இதே madurai adheenam ஈழ பிரச்சனைக்காக மதுரையில் டெசோ மாநாடு நடத்திய போது அதை ஒருங்கிணைத்தவர் madurai adheenam. ஈழ உணர்வாளராக இருந்திருக்கிறார், தமிழ் உணர்வாளராக இருந்திருக்கிறார், இந்தி எதிர்ப்பு சிந்தனையாளராக இருந்திருக்கிறார், வடக்கத்திய சமஸ்கிருத எதிர்ப்பு சிந்தனையாளராக, இங்க உள்ள தமிழர் அமைப்பு, தமிழ் தேசிய அமைப்பு, திராவிட இயக்கங்களுடன் நெருக்கமான நட்பு பாராட்டக்கூடியவராக, ஹைப்பர் லோக்கல் பாலிடிக்ஸ் சொன்னா கார்த்திக் கட்சி ஆரம்பிச்சப்ப கூட அவர் இருந்தாருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி மக்களுடன் நேரடியான தொடர்புடைய பல்வேறு விஷயங்களில் செய்திகளில் ஒரு நட்பு பாராட்டக்கூடியவராக இருந்தவர் madurai adheenam.
பழைய madurai adheenam, madurai ஆதீனம்னோட இந்த இவருடைய முகம்தான் நினைவுக்கு வருது. ஆனால் இந்த madurai adheenam எப்படி இருக்காரு? பதவியேற்றதிலிருந்தே மத துவேஷம், மத வெறுப்பு, சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் விதமான பேச்சுக்கள், வன்முறையை தூண்டி விடுவது, வெறுப்பு அரசியலை விதைப்பது என ஒரு பாஜகவின் மாநில தலைவர் போலதான் அவர் செயல்படுகிறார். பாஜக என்னெல்லாம் இங்க செய்யுது? இங்க வந்து மாநில உணர்வு, மாநில சுயாட்சி பேசக்கூடாது, சமூக நல்லிணக்கத்துக்கு எதிராக தான் அவங்க சிந்திப்பாங்க. ஏதாவது ஒரு பள்ளிவாசல் சர்ச்சுக்குள்ள போய் முருகன் கோயில் இருக்கு, அது இருக்கு, கிருஷ்ணன் கோயில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது மாதிரியான பாஜகவின் இந்துத்துவ அரசியலுக்கு, கருத்தியலுக்கு துணை போகின்ற வேலையைத்தான் இன்றைய madurai adheenam செய்கிறார். அது எந்த அளவுக்கு அந்த வெறுப்பு அரசியல் அவர்கள் உடலில் ஊறி இருக்கிறது என்றால், இவர் வந்து தொடர்ச்சியாக வெறுப்பு அரசியலை பேசினதோடு மட்டும் இல்லாமல் இப்ப நடந்த அந்த விபத்து, இந்த விபத்தே இப்ப இவரை நோக்கி நடக்கலை, இவருடைய கார் தான் விபத்தை ஏற்படுத்தி இருக்கு, இவருடைய டிரைவர் தான். அப்ப ஒரு ஒண்ணுமே இல்லாத சம்பவத்தை முஸ்லிம்கள் என்னை கொலை செய்ய வந்தாங்கன்னு முயற்சி பண்ணி இவர் சொல்றாருன்னா, இந்த பொய் கூட திட்டமிட்ட பொய்யோ என்கின்ற கோணத்தில் இந்த விசாரணை நடக்கணும். ஒரு விபத்து எங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, விபத்து நடத்தினவன் முஸ்லீமு, விபத்து நடத்தினவன் வேறு மதத்தை சேர்ந்தவன், விபத்து நடத்தினவன் மத அடையாளத்தை உங்களுடன் இருக்கிறான் அப்படிங்கிற அளவுக்கு உடனே விபத்து உண்மையில் யதார்த்தமா நடந்ததா, அலட்சியத்தினால் நடந்ததா, தற்செயலா நடந்ததா, இந்த கோணத்துல கூட யாரும் யூகிக்க முடியாத நேரத்துல லைட்டா, அதுவும் இவருடைய கார் தான் ஸ்பீடா வந்து அப்படி லைட்டா டச் பண்ணிட்டு போயிருக்கு. அதுக்கு போய் அங்க நின்றுகிட்டு இருந்த அந்த கார்காரனை போய் இவன் வேறு மதத்தை சேர்ந்தவன், நான் ஒரு இந்து மடாதிபதி, என்னை இவன் கொல்ல முயற்சி செஞ்சான்னு ஜேபி நட்டா, ஆர் என் ரவி எல்லாம் இருக்கிற இட மேடையில நீங்க பேசுறீங்கன்னா, அப்போ உங்களுக்கான மேடை கிடைச்சிச்சுன்னா இங்க என்ன வேணாலும் உண்மைக்கு மாறா பேசுவீங்கன்னு தான் அர்த்தம். இன்னைக்கு பகல்காம் தாக்குதல் நடக்குது, பன்னெண்டு பதிமூணு நாள் ஆச்சு, இன்னைக்கு வரையும் தீவிரவாதியை கண்டுபிடிக்கல. எல்லாருமே கேட்குறாங்க, தீவிரவாதி எங்க, தாக்குதல் நடத்தினவன் யாரு, நடத்தின அமைப்புக்கான ஆதாரம் எங்க, ஐநா சபையில கொடுக்குறீங்களா, போர் தொடங்க போறீங்களா, அப்ப இவங்க தான் பண்ணாங்கன்னு உறுதி ஆயிடுச்சா, எவிடன்ஸ் இருக்கா, இந்த மாதிரியான தேடலோ கண்டுபிடிப்புகளோ இதுவரை எதுவுமே நடக்கல. ஆனால் சுட்டு கொன்னவன் யாருன்னா முஸ்லீமு, செத்து போனவன் இந்து. சுட்டு கொன்னவன் முஸ்லீமு, செத்து போனவன் இந்து. அவன் எல்லாம் என்ன சொன்னா, அல்லாஹ் அக்பர்னு சொன்னான். அவன் வந்து பிஸ்மில்லான்னு சொன்னான். யாரு? தீவிரவாதிகள். தீவிரவாதிகள் குல்லா வச்சிருந்தாங்க. தீவிரவாதிகள் சுன்னத் செஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு இந்துக்களை கொண்டுட்டு முஸ்லீம்களை பார்த்தோன்னா சலாம் வச்சு போயிட்டாங்க. இதைத்தான் பரப்புவதில் வேக வேகமா இருக்கு வட இந்திய ஊடகங்களும் இவர்களும். தாக்குதல் நடந்திருக்கு, செத்து போனவன் இந்தியன் அப்படிங்கிற அந்த உணர்வு இல்லை, செத்து போனதெல்லாம் இந்து. கடைசியில அந்த அதுவும் பொய். செத்து போனதுல ரெண்டு முஸ்லீம் இருக்கான், காப்பாத்துனதுல ஒரு முஸ்லீம் காப்பாத்த போய் உயிரை விட்டுருக்கான், அவன் முஸ்லீம். இந்துக்களை காப்பாத்த ஒரு முஸ்லீம் உயிரை விட்டுருக்கான், அந்த செய்தி வர்றதில்லை.
செத்து போனதுல ரெண்டு முஸ்லீம் இருக்கான், அந்த செய்தி வர்றதில்லை. காப்பாத்தினது முழுக்க ராணுவ வீரர்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு வரக்கூடிய அளவுல தான் இருந்திருக்காங்கன்னா அது வரையும் அந்த மக்களை காப்பாத்தினது, இந்து ஃபேமிலியை காப்பாத்தினது, இந்து குழந்தைகளை காப்பாத்தினது எல்லாமே முஸ்லீம்கள். இதை இதில் அந்த தப்பிச்சு வந்த இந்துக்களே இதை பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த கப்பற்படை தலைவனுடைய மனைவி பேட்டி கொடுத்துருக்காங்க. தயவு செய்து முஸ்லீம் வெறுப்பையும் பாகிஸ்தான் வெறுப்பையும் வச்சு நீங்க அரசியல் செய்வதற்கு பதிலாக உண்மையில் சுட்டு கொன்ன தீவிரவாதி யாருன்னு தேடி கண்டுபிடிங்க, என் புருஷனை கொன்ன தீவிரவாதி யாரு அப்படின்னு நீங்க கண்டுபிடிங்கன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து ஓகே முஸ்லீம் தான் கொன்னா, முஸ்லீம் வெறுப்பு அரசியல், காஷ்மீர் லோக்கல் காஷ்மீரியை சந்தேகப்படுறது, முஸ்லீம்னாலே தீவிரவாதியா பாக்குறது, இந்த அரசியலில் ஈடுபடாதீங்கன்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா அந்த கப்பற்படை தளபதியினுடைய மனைவி சொல்லியிருக்கிறாங்க. அதையும் கூட வலதுசாரிகள் ஏன்னா புருஷன் செத்தவனோட பேசுற, புருஷன் செத்ததுனாலதான் பேசுறாங்க, புருஷன் செத்ததுனாலதான் அதுக்கு நீதி வேணும். உண்மையிலேயே புருஷனை கொண்ட அந்த தீவிரவாதிகளை கண்டுபிடிக்கிறதை விட்டுட்டு எங்களுக்கு உதவி செய்த முஸ்லீம்களை எதிர்ப்பு அரசியலா பார்க்கின்ற இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு அவர்களே பேட்டி கொடுத்ததை நம்ம பார்த்தோம். அப்ப இவர்கள் ஒரு சம்பவம் நடக்குது, சம்பவத்துக்கு பிறகு இவங்க கட்டமைக்கக்கூடிய ஒரு பிம்பம் கற்பிதம் இருக்குல்ல, அதுதான் ஆபத்தா இருக்கு. அப்ப நமக்கு எல்லாத்தையும் நம்ம சந்தேகப்பட வேண்டியது இருக்கு. ஏன்னா ஒரு சம்பவம் நடந்த உடனே தீவிரவாதிகள் மீது நம்ம மக்கள் கோபமா இருக்கான். தீவிரவாதின்னு சொல்லாத, அவனை முஸ்லீம்னு சொல்லு, அவன் இந்துக்களை தான் கொலை பண்ணான், முஸ்லீம்களை காப்பாத்தினான்னு வர்றாங்க. அதையும் உடைச்சு அப்படி கிடையாது, முஸ்லீம்களும் செத்து போயிருக்கிறாங்க, முஸ்லீம்களும் சாகடிக்கப்பட்டிருக்காங்கன்னு வருது. அது கப்பற்படை தளபதி மனைவியே சொல்றாங்க. அப்ப இவங்க அந்த நேரத்தில் உருவாக்குற பிம்பங்கள் கற்பிதங்கள் எல்லாத்தையும் அடுத்தடுத்து வரக்கூடிய சம்பவங்கள்ல பாதிக்கப்பட்ட இந்துக்களே இவங்களை அம்பலப்படுத்திடுறாங்க. அப்பெல்லாம் இல்லை, முஸ்லீம்கள் எங்களுக்கு உதவுனாங்கன்னு. அப்போ ஒரு சம்பவம் நடந்த உடனே இதை வச்சு ஒரு முஸ்லீம் வெறுப்பு கட்டமைக்க முடியாதான். இப்போ அப்படியே மதுரை ஆதீனத்துக்கு வாங்க. இது ஒரு விபத்து, யாருக்குமே பாதிப்பு ஏற்படுத்தாத ஒரு கார் நெளிஞ்சு போன ஒரு விபத்து, லைட்டா நெளிஞ்சிருக்கு. இந்த விபத்துக்கு கூட அந்த கார் காரணம் இல்லை, இவர் போன கார் தான் காரணம் சிசிடிவியில் அம்பலமாயிருச்சு. அப்ப இதை வைத்து ஒரு சின்ன சலசலப்பு, ஒரு வெறுப்பு, அதாவது முஸ்லீம் வெறுப்பு மக்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும், இந்துக்களிடம் ஒரு பதட்டம் இருந்து கொண்டே இருக்கணும், ஒரு முஸ்லீம் வெறுப்பு, அதை இவர்கள் திட்டமிட்டு செய்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் நமக்கு இந்த நேரத்துல வருவதை வந்து தடுக்க முடியல. ஏதோ நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து நமக்கு வருது. இப்போ madurai adheenam சொல்லியிருப்பதுல அவங்க டிரைவர் மீது வழக்கு போட்டாங்க. நம்மளால என்ன பண்ண முடியும், டிரைவர் மீது தான் வழக்கு போட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. நீ ஏன் வேகமா போன, இது பண்ணேன்னு. ஓகே, அவர் வேகமா போனது தப்பு நடவடிக்கை. madurai adheenam இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாரே, என்னைய கொலை செய்ய வந்தாங்க, அது உண்மை கிடையாது, என் கார் மீது மோதினார்கள், அதுவும் உண்மை கிடையாது, சிசிடிவியில் வந்துருச்சு. அப்போ இவ்வளோ இவ்வளோ பெரிய உயரிய ஒரு மரியாதைக்குரிய இடத்தில் இருக்கக்கூடிய madurai adheenam இப்படி அப்பட்டமா ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை பத்தி தப்பா பேசுறதும், ஆக்சிடென்டே நடக்காம ஆக்சிடென்ட் நடக்க என்னை செய்ய வந்தாங்கன்னு மாத்தி பேசுவதும், இது நம்ம எப்படி எடுத்துக்கணும்? இதை ஒரு விசாரணையா நடத்தணும்ல. ஏன் இப்படி தொடர்ச்சியா இவர் மத வெறுப்பு அரசியலை பேசுறாரு? ஒரு குறிப்பிட்ட மதத்தை குறிவைத்து பேசுவது கான்ஸ்டியூஷன் படி தப்பு.
ஒரு ஒரு நபர் செஞ்சா அந்த நபர் மீது தான் வைக்கணும். அதற்காக ஒரு குடும்பத்தினரை கூட குற்றம் சாட்ட முடியாது சட்டப்படி. ஆனால் இங்கு யாரோ ஒரு மாநிலத்தில் உள்ள யாரோ ஒரு மதத்துக்காரன் வேற நாட்டுக்காரன் சேர்ந்தவன் இங்க வந்தானா அவனை விட்டுட்டு அந்த தப்பு செஞ்சவன் சுட்டு கொன்னவனை விட்டுருவாங்க. இங்க இருக்கக்கூடிய அந்த மதத்தினரெல்லாம் பார்த்து இவங்களாலதான் நடந்துச்சுங்கிற மாதிரி ஒரு வெறுப்பு அரசியலை விதைப்பது உள்நாட்டு அரசியலில் ஆதாயம் தேடுவதற்கான விஷயம் தானே தவிர உண்மையில் தப்பித்து சென்ற தீவிரவாதிகளை பிடிக்கவோ அவங்களை பிடிக்கவோ அது உதவாது. இப்ப இந்த நேரத்துல ஏன் சம்பந்தமே இல்லாம madurai adheenam இப்படி பேசுறாரு? ரெண்டு நாளுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் வந்து மோடியை வந்து மிகச்சிறந்த ச தளபதி வீரர் அப்படிங்கிறாரு. இவரும் மோடியை மிகப்பெரிய அளவுல பாராட்டிட்டு முஸ்லீம் வெறுப்பை வந்து விதைக்கிறார். அப்ப இது எல்லாம் இணைத்து பார்க்கும்போது எங்கேயோ என்னமோ இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. சந்தேகம் வந்துட்டு அப்படி ஒரு விசாரணை நடந்தது. மதுரை ஆதீனத்திடம் ஏன் நீங்க உண்மைக்கு மாறா சொன்னீங்க, ஏன் விபத்தை பற்றி மாத்தி சொன்னீங்க, ஏன் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்க வந்தாங்கன்னு சொன்னீங்க, இதனுடைய நோக்கம் என்ன, இதை வந்து பிஜேபி தலைவர் மேடையில வச்சு நீங்க சொல்றீங்கன்னா அவங்களுடைய அரசியல் என்ன, இதையெல்லாம் கண்டிப்பாக விசாரணை செய்யணும். இப்போதைக்கு டிரைவரை மட்டும் தான் எடுத்திருக்கிறாங்க, மதுரை ஆதீனத்தை எதுவும் செய்யல. ஆனால் இவர்கள் இஷ்டத்துக்கு இப்படி உண்மைக்கு மாறா பொய்யை வந்து விதைத்து கொண்டே இருப்பது நாட்டிற்கு நல்லதா, இந்துக்களுக்கு நல்லதா, இதுதான் உண்மையான சைவ சித்தாந்தமா? அதை யோசித்து பார்க்கணும். சைவ மடத்துக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது, மனிதாபிமான வரலாறு, தமிழ் உணர்வு வரலாறு, இந்தி எதிர்ப்பு வரலாறு, ஈழ ஆதரவு வரலாறு, டெல்லி அதிகார எதிர்ப்பு வரலாறு மதுரை ஆதீனத்துக்கு இருக்கு. அந்த மதுரை ஆதீனத்தின் வரிசையில் முழுக்க முழுக்க வெறுப்பு அரசியலும் பாசிச சிந்தனையும் கொண்ட ஒருவர் வந்து உட்கார்ந்திருக்காரே, இது சைவ மடாதிபதிகள் சிந்திக்க வேண்டிய விஷயம், சைவ சித்தாந்த ஆன்மீக பெரியோர்கள் சிந்திக்க வேண்டிய விஷயங்கிறத உங்களிடம் நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.